நாகர்கோவிலில் 10-க்கும் மேற்பட்டோரை கடித்த தெருநாய். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தெருநாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. நேற்று முன்தினம் நாகர்கோவில் சிதம்பரம் நகர் பகுதியில் சாலையோரம் நின்ற ஒருவர் தனது இருசக்கர வாகனத்தில் ஏற முற்பட்ட போது, அங்கு நின்ற தெருநாய் ஒன்று திடீரென அவரது காலை கடித்து இழுத்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் உடனே நாயை துரத்தியுள்ளார். இதையடுத்து அங்கிருந்து சென்ற நாய் மேலும் சாலையில் சென்ற 9 பேர்களை கடித்துள்ளது. இதையடுத்து அவர்கள் அனைவரும் வடிவீஸ்வரம் நகர்தள மையத்திற்கு சென்று தடுப்பூசி போட்டுக் கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் தெருநாய்களை பிடிக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.